இந்த மண்டலத்தின் பொறுப்பாளர் ரேகா பிரியதர்ஷினி அவர்களே, மாவட்ட மகளிர் அணியின் அமைப்பாளர் ரமணி அவர்களே, மாவட்ட மகளிர் தொண்டர் அணியின் அமைப்பாளர் கமலா அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய மகளிர் அணியின் மாநில பொறுப்பாளர்களே, இங்கே இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கக்கூடிய சில பேர் வரவில்லை, அந்த சகோதரிகளுக்கும் சேர்த்து என்னுடைய வணக்கத்தை நான் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆலோசனை கூட்டத்திலே இவ்வளவு பேர் ஆர்வத்தோடு வந்து கலந்து கொண்டிருக்கிறீர்கள், அதுக்கு என்னுடைய மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். ஒவ்வொரு மாவட்டமாக சென்று நம்முடைய மகளிர் அணியின் செயலாளர் ஹெலன் டேவிட்சன் அவர்களும் தொண்டர் அணியின் செயலாளர் நாமக்கல் ராணி அவர்களும் மிக சிறப்பாக இந்த ஆலோசனை கூட்டங்களை, நம்முடைய மகளிர் அணியின் நிகழ்ச்சிகளை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நம்முடைய மாவட்டங்களை எல்லாம், மகளிர் அணியில் இருக்கக்கூடிய மாவட்டங்களை எல்லாம் 5 ஜோன்களாக பிரித்து அதுக்கு ஒரு பொறுப்பாளரை நியமித்திருக்கிறோம். அவர்களுக்கு கீழ் பணியாற்றக்கூடியவர்கள் யார் என்ற அந்த விவரத்தையும் தலைமை கழகத்திலிருந்து அறிவித்திருக்கிறார்கள். இது சாதாரண ஒரு விஷயம் இல்லை. உங்களுக்கு தரப்பட்டிருக்கக்கூடிய பொறுப்பை நீங்கள் உணர்ந்து கொண்டு செயலாற்ற வேண்டும். இது ஏதோ ஒரு பொறுப்பு கொடுத்திருக்காங்க, கூட்டத்துக்கு வந்தா நோட் புக் எடுத்துட்டு வந்து கையெழுத்து வாங்கிட்டு போகணுங்கிற பொறுப்பு இல்லை. நான் சில பேருடைய நோட் புக்கை பார்த்து இதுதான் முதல் கையெழுத்து, முதல் நிகழ்ச்சி. சில பேருக்கு அப்பப்ப ஆலோசனை கூட்டங்கள் நடத்தியிருக்காங்களே தவிர வேற எந்த நிகழ்ச்சிகளும் அந்த புத்தகங்களில் இல்லை. அதனால தொடர்ந்து மகளிர் அணியை சார்ந்த சகோதரிகள், அமைப்பாளர்கள் நிகழ்ச்சிகளை நடத்த வேண்டும், தொடர்ந்து மக்களை சந்திக்க வேண்டும். இதுதான் மிக முக்கியமாக நமக்கு தரப்பட்டிருக்கக்கூடிய பொறுப்பு. ஆலோசனை கூட்டம் நம்மளையே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது மட்டும் போதாது, நம்ம நம்மளை பார்த்துக்கணும். அதே நேரத்திலே மற்றவர்களை, வாக்காளர்களை, மக்களை, அவங்களுடைய பிரச்சனைகளை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை செய்து தருவதும் நம்முடைய கடமை, பொறுப்பு என்பதை புரிந்து கொண்டு நாம் செயல்பட வேண்டும்.